கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாள் தேவ செய்தியின் தலைப்பு, தேவ சத்தத்தை கேட்பவர்கள். தேவனுடைய சத்தத்தை எப்படி நம்ம கேட்கலாம், தேவ சத்தத்தை யாரெல்லாம் கேட்டாங்க அப்படின்னு தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். ஏசாயா 58ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார், நீ சத்தமிடுவாய், நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். நம்ம கூப்பிடும் போதெல்லாம் கர்த்தர் நிச்சயமாக கேட்பார். நீ கூப்பிடுவாய், கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பார், நீ சத்தமிடுவாய், நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். இதே போல உலகத்துல யாராலே சொல்ல முடியாதுங்க. நம்ம கூப்பிடுறத கவனிச்சு கேட்கறதுக்கோ, நம்ம கூப்பிடுறத கேட்கறதுக்கோ, நம்ம பேசுறத கேட்கறதுக்கோ இந்த உலகத்துல யாருமே கிடையாது. கேட்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஆதாயம்னா கேட்பாங்க, அவங்களுக்கு நம்மளால ஒரு உதவி ஆகும் முடியும்னா கேட்பாங்க. இல்லை நம்ம அவங்களுடைய என்ன சொல்றது, அவங்களுடைய வாழ்க்கைக்கு நம்ம ஒரு ஆசீர்வாதமாக இருந்தால் தான் நம்மளோட சத்தத்தையும் நம்மளோட பேச்சை அவங்க கவனித்து கேட்பாங்க. இல்லைன்னா நிச்சயமாக யாரும் நம்மளுடைய வார்த்தையை இந்த நாட்களில் யாரும் கவனித்து கேட்க மாட்டாங்க. முதல்ல கேட்க மாட்டாங்க, ரெண்டாவது கவனிச்சும் கேட்க மாட்டாங்க, நம்மள ஒரு பொருட்டாவே எண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த வசனம் சொல்லுது, நீ கூப்பிடுவாய், கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பார், நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். நம்ம கர்த்தருடைய சத்தத்தை கேட்கணும். எப்படிலாம் நம்ம கேட்கலாம்னா, ஜெபிக்கும் பொழுது நம்ம தனியாக ஜெப அறையில் உட்காஞ்சி அந்த ரங்கத்துக்கு பார்க்குற பிதாவை நம்ம நோக்கி நம்ம ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக தேவ சத்தத்தை நம்ம கண்டிப்பாக கேட்கலாம். வேத வாசிப்பு, பைபிள் நம்ம வாசிக்கும் பொழுது ஜெபம் அப்படின்றது நம்ம கர்த்தரோட பேசுறது தான் ஜெபம். வேத வாசிப்பு திரும்பவும் கர்த்தர் நம்ம கிட்ட பேசுவார். நம்ம எதெல்லாம் ஜெபிச்சோமோ, எதுக்கெல்லாம் நம்ம காத்திருக்கிறோமோ, எதெல்லாம் நம்ம கர்த்தர் சமூகத்தில் விண்ணப்பமா மன்றாட்டா வச்சோமோ, அது எல்லாத்துக்கும் பதில் தர வண்ணமாக கர்த்தர் நம்ம வேத வாசிப்பு பகுதியில் கர்த்தர் நம்மளோட கூட என்ன பண்ணுவார், இடைப்படுவார். எல்லாத்துக்கும் மேலே அமைதியாக தியான நேரம்னு சொல்லுவோம். அதாவது நம்ம ஜெபிச்சிட்டோம், வேதம் வாசிச்சிட்டோம், நம்ம அமைதியாக உட்காரும்போது கர்த்தருடைய சத்தம் நிச்சயமாக நம்ம காதுகளை கேட்கும். எல்லாத்துக்கும் மேலே பரிசுத்தாவின் வழிகாட்டுதல்படி நம்ம தேவ வார்த்தையை தியானிக்கும் பொழுது அவருடைய சத்தத்தை நிச்சயமாக நம்ம என்ன பண்ணுவோம், கேட்க முடியும். நம்ம ஜபத்தின் மூலமாக நிறைய வார்த்தைகளை பேசும்பொழுது கர்த்தருக்கு வந்து வீணான வார்த்தைகளை பேசக்கூடாது, அலப்புற வார்த்தைகளை பேசக்கூடாது, பேசுனதே திரும்ப திரும்ப பேசக்கூடாது. அதனால் நம்ம வந்து பாயிண்ட் அவுட், அதாவது நம்ம எதுக்காக கர்த்தர்கிட்ட போய் கேட்குறோமோ அந்த கேட்கறத வந்து நம்ம வந்து பொறுமையாக நிதானமாக வேத வசத்தின்படி நம்ம என்ன பண்ணணும், நம்ம கர்த்தர்கிட்ட நம்ம கேட்கணும். அப்படி கேட்கும்போது நிச்சயமாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்முடைய எல்லா ஜெபங்களுக்கும் பதில். ஆதாம் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஏதேன் தோட்டத்தில் கர்த்தர் சத்தம் கேட்டுச்சு, ஆதாமே ஆதாமே நீ எங்கே இருக்கிற அப்படின்னு உடனே கேட்டார். ஆதாம் என்ன பண்ணார், கர்த்தரோட கூட ஏதேன் தோட்டத்தில் உலாவி வந்தார். ஆனால் பாவம் செய்யும்போது என்ன பண்ணார், போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு. நம் கிறிஸ்தவ வாழ்க்கையில முக்கியமான எதுனா தேவனுடைய சத்தத்தை கேட்பதுதான். எப்படி கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு இயேசு கிறிஸ்து மையப்புள்ளியா இருக்கிறாரோ அதே போல கிறிஸ்தவ வாழ்க்கையின் மையப்புள்ளி முக்கிய அம்சம் அப்படி எதுனா தேவனுடைய சத்தத்தை கேட்பதான். நம்ம வாழ்க்கையில குழந்தையா நம்ம பிறந்து வளர்ந்து மரிக்கிற வரைக்கும் எவ்வளவோ பேர் சத்தத்தை கேட்டுக்கிறோம். நம்ம பிசாசு சத்தம், மனுஷ சத்தம், உலகத்தின் சத்தம், எவ்வளவோ சத்தம் கேட்ட நம்ம ஒரு முறையாவது தேவனுடைய சத்தத்தை நம்ம காதுகளை கேட்டிருக்கிறோமா அப்படின்னு நம்ம இன்னைக்கு ஒரு நிமிஷம் உட்காஞ்சி, ஏசப்பா எத்தனையோ வருஷமா நான் உங்ககிட்ட பேசிட்டேன் ஆண்டவரே, எத்தனையோ வருஷமா நான் உங்களுக்கு கூப்பிட்டேன் கர்த்தாவே, ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, உங்க சத்தம் என் காதுகளை கேட்கணும் அப்படின்னு நம்ம அவருடைய சத்தத்தை கேட்கும்படி நம்ம ஜெபிக்கணும். எல்லாத்துக்குமே அவரோட வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் போது, முதல் படி எதுனா கீழ்ப்படி. அவரோட வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியும் போது, அவரோட கட்டளைகளுக்கு நம்ம கீழ்ப்படியும் போது நிச்சயமா தேவனுடைய சத்தம் நம்ம காதுகளை கேட்கும். அப்புறம் வேத வாசிக்கும் போது கூட நம்ம ஏனோ தானோ ஒரு உலக பிரகாரம் புத்தகம் வாசிக்கிற மாதிரி இல்லை, நம்ம வாசிக்கிறது கர்த்தர், அது கர்த்தர், அந்த தெய்வ பயத்தோடு நம்ம நின்று நிதானமாக வேதத்தை வாசிக்கும் போது அந்த வேத வசனங்கள் நம்ம மூலமாக பேசும். நிறைய சொல்லுவாங்க. அதாவது கனவுகள் மூலமாக பேசுவார், சொப்பனங்கள் மூலமாக பேசுவார், ஊழியக்காரர்கள் மூலமாக பேசுவார். அப்புறம் சில இயற்கை சூழ்நிலைகள், இப்போ நம்ம வெளில போயிட்டே இருக்கிறோம், ஆட்டோவில் பார்த்தா அந்த வசனம் போகும், அப்புறம் ஒரு பஸ்ஸில் பார்த்தா அந்த வசனம் போகும், ஒரு போர்டில், கடையில் ஒரு போர்டில் பார்த்தா அந்த வசனம் டக்குன்னு கண்ணில் தென்படும். இந்த மாதிரி நிறைய சந்தர்ப்ப சூழ்நிலை கர்த்தர் நம்மள கூட பேசுவார். நம்ம அவரோடு கூட இசைந்து இருக்கும் பொழுது, கர்த்தரோடு நம்ம இசைந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக தேவனுடைய சத்தம் நம்ம காதுகளில் கேட்கும். எல்லாத்துக்கும் மேலே தேவ சித்தத்தை நம்ம செய்யணும். தேவ சித்தத்துக்கு மாறாக வழி நடக்கும்போது நிச்சயமாக அவரோட சத்தம் நம்ம கேட்க முடியாது. அவரோட சித்தத்தை செய்யணும், அவரோட குணாதிசயங்களை நம்ம அறிந்து கொள்ளணும். அதே போல் நம்ம செய்யும்போது தான் அவருடைய சத்தம் நமக்கு தெளிவாக கேட்கும். ஆபிரகாம் சொன்னார், ஆபிரகாமே நீ வா, அப்புறம் உன்னை வானத்து நட்சத்திரங்களை போல பூமியின் மணலை போல உன்னை ஆசீர்வதிப்பேன், பூமியின் தூளை போல உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன், நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்ப அப்படின்னு சொல்லி அவர் ஆபிரகாம் கிட்ட பேசினார். ஆபிரகாம் கர்த்தர்கிட்ட பேசுனது ஒரு பகுதி, ஆனால் கர்த்தர் ஆபிரகாம் கூட பேசினார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட தனிப்பட்ட வாழ்க்கையில தேவனுடைய சத்தத்தை நம்ம கேட்கணும். கேட்டால் ஒரு வார்த்தை போதும், வாழ்க்கை முழுக்க செழிப்பாக மாறிடும். அநேக வார்த்தைகளை நம்ம கேட்டு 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 நம்ம சோர்ந்து போயிட்டு, நீ நல்லா இருக்க மாட்டே, நீ உருப்பட மாட்டே, ஆஹா நீ மேன்மையடைய மாட்டே, நிறைய சாபமான வார்த்தைகள் இந்த உலகத்தை நம்ம நோக்கி வந்தாலும் அது எல்லா சக்தியும் உடைக்கிற வண்ணமாக கர்த்தர் நம்மளை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னா போதும், நீ நன்றாயிருப்பாய், உன் நாட்கள் நீடித்திருக்கும், உன் கையிட்டு சேர்க்கிற எல்லா காரியங்களும் உன்னை ஆசீர்வதிப்பா, நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், நீ உன்னை முத்திர மோதிரமாக நான் வைப்பேன் அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை நம்மளை நோக்கி வந்துச்சுனாலே போதும், அந்த லைஃப் ரொம்ப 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 பிளஸ்ஸிங்காக இருக்கும். ஏன்னா கர்த்தர் என்கிட்ட பேசிட்டாரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரர் சொல்லுவார், எவ்வளவோ வார்த்தை நான் கர்த்தர்கிட்ட பிரசங்கம் பண்ணியிருந்தாலும் ஒரு முறை கர்த்தர் என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மணிக்கணக்காக தனிமையில் உட்காஞ்சி ஜெபிச்சேன். நான் ஒரு நாள் அவரோட சத்தம் என் காதுகளை கேட்டுச்சு, my son அப்படின்னு கர்த்தர் என்னை கூப்பிட்டாரு. அந்த நாள் தொடங்கி இந்த நாள் வரைக்கும் என்னால் ஊழியத்தில் வல்லமையாக பிரகாசிக்க முடியுது. எத்தனையோ பள்ளங்கள், மேடுகள், உபத்திரவங்கள், எத்தனை பிரச்சனைகள் எதிர்ட்டு வந்தாலும் அந்த ஒரு வார்த்தை இன்ன வரைக்கும் என்னை ஊழியத்தில் ஊன்ற கட்ட உதவி செஞ்சிச்சு. அதே போல் நம்ம வாழ்க்கையில் கூட பிதா வந்து இயேசு கிறிஸ்து சொன்னார், நீ என் நேசகுமாரன், உண்மையில பிரியமாக இருக்கிறேன்னு. இன்னைக்கு நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்லணும், நீ என் நேசகுமாரத்தி, நீ என் நேசகுமாரன். அந்த சத்தம் நம்ம கண்டிப்பாக கேட்கும்போது நம்ம வாழ்க்கையில் லைஃப் சேஞ்ச், நம்ம வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்ட மாதிரி இருக்கும். அவர் பேசுறதுக்கு முன்னால் ஒரு வாழ்க்கை, பேசுறதுக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையில் உண்மையில் முற்றிலுமாக கர்த்தர் வித்தியாசமாக நடத்துவார். நம்ம தனிமையில் தேவன்கிட்ட நேரத்தை செலவு பண்ணும்போது தான் நம்ம அவரோட குரலை கேட்க முடியும். அந்த எலியா பார்த்தீங்கன்னா சூரச்செடிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறார். போதும் கர்த்தாவே, இதுக்கு மேலே என்ன வேணாம், நான் ரொம்ப இல்லை, நீ என்னை எடுத்துக்கங்க. அப்போ கர்த்தர் வந்து பெருங்காற்றுல இல்லை, எதுலையுமே இல்லை, மெல்லிய சத்தத்தின் மூலமாக எலியா கிட்ட பேசினார். இன்னைக்கு நம்ம கூட நம்ம ரொம்ப அமைதியாக நம்மளுடைய ஆவியை, ஆத்மாவை, சரீரத்தை ஒடுக்கி அடக்கி அமைதியாக உட்காரும்போது கர்த்தருடைய சத்தம் நிச்சயம் நம்ம காதுகளை கேட்கும். யோபு சொல்லுவார் பார்த்தீங்களா, நான் கையை கட்டி வாயை பொத்தி நான் தேவசத்தில் அமர்ந்திருந்தேன். நம்ம கூட கையை கட்டி வாயை பொத்தி, அப்பா நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்குறோம், நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம் அப்படின்னு நம்ம தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது, தனிமையில் காத்திருக்கும் போது நிச்சயமாக தேவனுடைய சத்தம் நம்ம காதுகளில் நிச்சயமாக கேட்கும். அந்த சத்தத்தை கேட்டாதான் நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ண முடியும், அடுத்த கட்டம் வளர முடியும். ஆனால் தேவனுடைய சத்தத்தை கேட்கறதுக்கு நிறைய இடையூறுகள் வரும், நிறைய தடைகள் வரும். என்ன சொல்றது, நம்மளால அதை கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லாதபடி இருக்கும். ஆனாலும் எது எப்படி நடந்தாலும் பரவாயில்ல, தடைகளை உடைக்கிற கர்த்தர் நமக்கு முன்பாக கடந்து போகிறா சொல்லிட்டு எல்லா தடைகளும் நம்ம உடைச்சி அந்த தேவ சத்தத்தை நம்ம போய் கேட்கும்போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்ம வாழ்க்கையில அவருடைய ஆசீர்வாதங்கள் வந்து பலிக்கும். தேவனுக்கு முன்பாக நம்ம உத்தம இருதயத்தோடு இருக்கணுமா. நம்மை பற்றி உத்தமமா இருதயத்தில் இருக்கிறவர்களுக்கு அவர் என்ன பண்ணுவார்னா, நமக்கு அவருடைய விருப்பத்தை நம்ம வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். அவர் நோக்கங்களை தெரியப்படுத்துவார், அவருடைய சித்தத்தை நமக்கு தெரியப்படுத்துவார். நான் என்ன செய்ய போறேன், நான் செய்ய தன்னோட ரகசியத்தை ஊழியக்காரர்களுக்கு வெளிப்படுத்துவாராம். ஆபிரகாமுக்கு நான் செய்வதை மறைப்பேனோ, ஒரு நாள் நமக்கு கர்த்தர் மறைக்காதபடி அவர் என்ன செய்யறாருன்றது நிச்சயமா சொல்லுவார். உலக பிரகாரமான விருப்பங்கள் அல்ல, அசுத்தமான உள்நோக்கங்கள் நம்ம கூட இருக்கக்கூடாது, தவறான நோக்கங்கள் நமக்குள்ள இருக்கக்கூடாது. நம்ம இருதயத்தின் கடினம் இருந்துச்சுன்னா கர்த்தர் நம்ம கூட பேச மாட்டாரு. இந்த மாதிரிலாம் நம்ம இருக்கக்கூடாது. நம்ம மன்னிக்காத குணம் இருந்துச்சுன்னா தேவனுடைய குரல் நமக்கு நிச்சயமா கேட்காது. நமக்குள்ள கசப்பு, வெறுப்பு, கோபம், பொறாமை, அந்த துர்ச்சிந்தனைகள், மாம்ச சிந்தனைகள், பொல்லாத இருதயம், இதெல்லாம் இருந்துச்சுன்னா தேவன் பேசினா கூட நம்மளால என்ன பண்ண முடியாது, நிச்சயமா கேட்கவே முடியாது. ஆனால் நமக்கு கண்டிப்பா நம்ம கர்த்தர்கிட்ட போகும்பொழுது நம்மளை நம்ம சுத்திகரிச்சுட்டு போகணும். மன்னிக்கணும், மற்றவங்களை மன்னிக்கணும், கசப்பு வெறுப்பு விட்டு எடுத்து போடணும். தேவனுடைய சத்தத்தை கேட்கறதுக்கு நம்ம ஒரு ஆயத்தமாக்கப்பட்ட பிள்ளைகளை நம்ம இருதயத்தை பக்குவப்படுத்தணும். வேற இருதயத்தை போல் நம்ம மறுபிறப்பு அனுபவத்தை அணைஞ்சு வேற இருதயமா, ஒரு புது இருதயத்தோட புது சிருஷ்டியா நம்ம போய் தேவ சமூகத்துல காத்திருக்கும் போதுதான் கர்த்தருடைய சத்தம் நிச்சயமா நம்ம காதுகளை தெளிவா கேட்க. அவர் கூப்பிடுறாரு, அவர் பேசுறாரு, எல்லாம் சரிதான். ஆனா நமக்குள்ள அந்த கீழ்ப்படியாத குணமோ இல்லை வெறுப்போ கசப்போ அதெல்லாம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவர் சத்தத்தை நம்ம கேட்க முடியாது. இன்றைக்கி நம்ம தேவனுடைய சத்தத்தை நம்ம கேட்கும்போது கர்த்தர் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் கூட பெரிய காரியங்களை செய்வார். தேவனுடைய சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளா, தேவனுடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளா? இஸ்ரவேல் மக்கள் தேவ சத்தத்தை கேட்டாங்க. மோசே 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 கர்த்தர் 2 முறை கூப்பிட்டார். சாமுவேலே சாமுவேலே கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்டார். இன்னைக்கு நம்ம காதுகளை கூட தேவ சத்தம் தெளிவாக கேட்கணும். பவுலை கூப்பிட்டார், சவுலே சவுலே நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தான், முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாமே அப்படின்னு சொல்லி என்ன சொல்லுது, சவுலை பவுலா மாத்துறது தேவனுடைய சத்தம். இன்னைக்கு நம்ம காதில் கூட கர்த்தருடைய சத்தம் தெளிவாக கேட்கும்போது நம்மளும் நீ கூப்பிடுவாய், கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பாய், நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன்னு சொன்ன கர்த்தர் நம்முடைய சத்தத்தை அவர் கேட்கறது முக்கியம். அதுக்கு மேலே அவருடைய சத்தத்தை நம்ம இன்னைக்கு கேட்கும்படி நம்ம காதுகளை கர்த்தர் எப்பத்தா என்று சொல்லி நம்ம காதுகள் திறக்கப்படணும். நம்முடைய ஒவ்வொருத்தருடைய காதுகளும் தேவ சத்தம் தெளிவாக கேட்கும்படி கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. ஆமேன்.